ஃப்ரெண்ட்ஸ், வெண்டை விதைகளை எப்படி முளைக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். செடி வளர்க்க பயன்படுத்துகிற அதே மண்கலவையை இந்த விதைகள் முளைக்க வைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். தொட்டியோட ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நம்ம ஊத்துற தண்ணி வெளியேறினாதான் நாற்றுகள் வேர் அழுகாம நல்லாவே வளரும். ரொம்ப குட்டி தொட்டிகளில் விதைகளை முளைக்க வைக்கக்கூடாது. ஏன்னா விதை முளைச்சி வரும்போது அதுக்கு தேவையான சூரிய ஒளியும் தேவை. விதைகளை ரொம்ப ஆழமாக முளைக்க போட்டுறக்கூடாது. அப்படி போட்டோம்னா அது முளைச்சி வர்றதுக்கு கஷ்டப்படும். தண்ணி இந்த மாதிரி கையில தான் தெளிச்சு விடணும். நாற்றுகள் ஓரளவு வளர்ந்த அப்புறம் பெரிய தொட்டிகளில் மாற்றி நடவு பண்ணலாம். நாற்றுகள் நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்காக வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணியை மண்ணுக்கும் கொடுத்துக்கிட்டு வரலாம். செடி மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். வெண்டையில் பல ரகங்கள் இருக்குது. ஒவ்வொரு ரகங்கள் செடிகளும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். அந்த ரகங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தொட்டிகளை தேர்ந்தெடுக்கணும். சில வகை செடிகள் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். அந்த மாதிரி செடிகளை வாட்டர் கேனில் கூட வச்சு வளர்க்கலாம். வெண்டை வளர்ப்பு பற்றிய தகவல்களை கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி.